போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடியில் போற்றி. ஓம் கரூர் தேவர் திருவடியில் போற்றி. ஓம் கல்லுளி சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் கலைக்கோட்டு மாமுனிவர் திருவடியில் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் கணராமர் திருவடியில் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடி போற்றி. ஓம் காசிபர் திருவடியில் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடியில் போற்றி. ஓம் குகை நமசிவாயர் திருவடியில் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் குமர குருபரர் திருவடியில் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடியில் போற்றி. குரு ராஜர் திருவடியில் போற்றி. குறும்பை சித்தர் திருவடியில் போற்றி. கூர்மானந்தர் திருவடியில் போற்றி. கொங்கணேஸ்வரர் திருவடியில் போற்றி. ஓம் கோரக்க மகரிஷி திருவடி போற்றி. ஓம் கௌஷிக மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் கௌதம மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடியில் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடியில் போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரர் திருவடியில் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடியில் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடியில் போற்றி. சிவ வாக்கியர் திருவடியில் போற்றி. சிவானந்தர் திருவடியில் போற்றி. சுகபிரம்மர் திருவடியில் போற்றி. சுந்தரானந்தர் திருவடியில் போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடி போற்றி. சூத முனிவர் திருவடியில் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடியில் போற்றி. சூலமுனிவர் திருவடியில் போற்றி. சேது முனிவர் திருவடியில் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடியில் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் ஜமதக்கனி திருவடியில் போற்றி. ஓம் ஜனகர் திருவடியில் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடியில் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடியில் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடியில் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடியில் போற்றி. ஓம் ஜெய முனிவர் திருவடியில் போற்றி. ஓம் ஞானச்சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் டமரானந்தர் திருவடியில் போற்றி. ஓம் தன்வந்திரி மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடியில் போற்றி. ஓம் தானந்தர் திருவடியில் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடியில் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடியில் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடியில் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடியில் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடியில் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடியில் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடியில் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடியில் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடியில் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடியில் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடியில் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடியில் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினதார் திருவடியில் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடியில் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடியில் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்வாசர் திருவடியில் போற்றி.
ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடியில் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரச ரிஷி திருவடியில் போற்றி.
ஓம் பராசர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடியில் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடியில் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடி பிடி நாகீசர் திருவடியில் போற்றி.
ஓம் ஸ்ரீ நாகீசர் திருவடிகள் போற்றி.
பிருகு முனிவர் திருவடியில் போற்றி.
பிருகு முனிவர் திருவடிகள் போற்றி.
பிரம்ம முனிவர் திருவடியில் போற்றி.
பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடியில் போற்றி.
ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் புண்ணாக்கீசர் திருவடியில் போற்றி.
ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடியில் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடியில் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனைக்கண்ணா திருவடியில் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடியில் போற்றி.
மச்ச முனிவர் திருவடிகள் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடியில் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் மார்க்கண்டேயர் திருவடிகள் மாலாங்கன் திருவடிகள்
ஓம் மார்க்கண்டேயர் திருவடியில் போற்றி. ஓம் மாலாங்கன் திருவடியில் போற்றி. ஓம் மிருகண்ட மகரிஷி திருவடியில் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடியில் போற்றி.
மிருகண்ட மகரிஷி திருவடிகள், முத்தானந்தர் திருவடிகள், மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
மெய்கண்ட தேவர் திருவடியில் போற்றி. மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
யாக்கோபு திருவடிகள் போற்றி. யூகி முனிவர் திருவடியில் போற்றி.
யாக்கோபு யோக முனிவர் திருவடிகள், யோக சித்தர் திருவடிகள், யோகானந்தர் திருவடிகள், ரோம மகரிஷி திருவடிகள், வசிஷ்ட மகரிஷி திருவடிகள், வரத ரிஷி திருவடிகள், வர ரிஷி திருவடிகள் போற்றி.
யோக சித்தர் திருவடியில் போற்றி. யோகானந்தர் திருவடியில் போற்றி. ரோம மகரிஷி திருவடியில் போற்றி. வசிஷ்ட மகரிஷி திருவடியில் போற்றி. வரத ரிஷி திருவடியில் போற்றி. வர ரிஷி திருவடியில் போற்றி. வராகிமிகி திருவடியில் போற்றி.
வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடியில் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி திருவடியில் போற்றி.
விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடியில் போற்றி.
ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
வியாசமுனிவர் திருவடியில் போற்றி.
வியாச முனிவர் திருவடிகள், விளையாட்டு சித்தர் திருவடிகள், ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
விளையாட்டு சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் அரங்கமா தேசிகர் திருவடியில் போற்றி.
ஓம் அரங்க மகாதேசிகர் ஓம் வண்டானம் வாலை சித்தர் திருவடிகள்
ஓம் வண்டானம் வாழை சித்தர் திருவடியில் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவந்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் சரவண பவாய. ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய. ஆழ்வார்கள் திருவடிகள் போற்றி. ஆழ்வார்கள் திருவடிகள் போற்றி. பெரிய திருவடி போற்றி. சிறிய திருவடி போற்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.